Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல ஜால்ரா கூட்டமா இருக்கட்டும், கோவா கேங்கா இருக்கட்டும், திரும்பவும் ஒண்ணு சேர்ந்திருக்கானுங்க. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த தர்ஷிகா தன்னை உத்தமையா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக பெரிய டிராமா போடுறா. இதெல்லாம் பார்க்கும்போது ஏமா உன்னோட முகத்திரையெல்லாம் கிழிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, எதுக்காக இவ்வளவு உத்தமி மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க, வெளியே போய் என்னெல்லாம் பேசுன அப்படிங்கறதெல்லாம் நாங்க பாத்துட்டோமே, எதுக்கு இந்த டிராமா, எவன் நம்ப போறான், நம்புற அளவுக்கு யாரும் முட்டாள்லாம் கிடையாதுமா, ஓவரா பேசாத அப்படிங்கிற மாதிரி தான் தர்ஷிகாவோட பல கேவலமான வேலைகள் இருந்துச்சு. அதே மாதிரியே PR அக்காவோட கதறல் சத்தம் கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா நம்மளோட சுனிதா வந்து தரமா வச்சு செஞ்சிருந்தாங்க. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எபிசோடுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே Raj Media நண்பர்கள் எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாள்ல உங்க வாழ்க்கையில எல்லா இன்பங்களும் வந்து சேரட்டும் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்க கொடுக்கிற ஆதரவு மிகப்பெரியது அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, இப்ப உள்ள உலகத்துல பணம் கொடுத்தாதான் எதுனாலும் நடக்கும். அதுலயும் குறிப்பா இந்த Bigg Boss show மாதிரி ஒரு RealityShow ல பணம் இருக்கிறவன் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு PR டீமை வச்சுதான் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. நம்மளை பொறுத்தளவுல ஏதோ சாமானிய ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அவனோட குணங்கள் பிடிச்சிருக்குது, அவன் கேம் ஆடுறான், அவன் உயரணும் அப்படிங்கிறதுக்காக அவன் உழைப்பை போட்டுக்கிட்டு இருக்கான். அதை பாராட்டி தான் நம்ம அவனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி என்ன பொறுத்தளவுல வீண் விளம்பரம் எனக்கு பிடிக்காதுங்க. தம்ப்நெயில்ல முத்துக்குமரனை திட்டுற மாதிரி வச்சுட்டு உள்ள முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும். இப்ப நிறைய PR team அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. தம்ப்நெயில் பாத்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் போட்டோ கன்ஃபார்மா இருக்கும். முத்துக்குமரன் மாஸ் பண்றான், முத்துக்குமரனோட ரசிகர்கள் தெறிக்க விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஹெட்டிங் வச்சிருப்பானுங்க. ஆனா உள்ள போய் பாத்தீங்க அப்படின்னா ஸ்லோ பாய்சன் மாதிரி முத்து தப்பானவன், சௌந்தர்யா நல்லவங்க தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பானுங்க. இப்படிப்பட்ட கேவலமான ரிவ்யூவர் இருக்கும்போது தம்ப்நெயில பார்த்துட்டு வீடியோக்குள்ளேயே வராம கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, வேண்டாம்லாம் சொல்லல. ஒருத்தன் ரிவ்யூ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அவன் உண்மையா பேசுறானா, ஒவ்வொரு நாள் மாத்தி மாத்தி பேசுறானா, இல்லனா பணத்தை வாங்கிட்டு தப்பு பண்றவனுக்கு ஆதரவு கொடுக்கறானா அப்படிங்கறத பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. எதுக்காகனா இந்த சீசனை பொறுத்தளவுல PR டீமோட உருட்டுகள் கேவலமா போயிட்டு இருக்குது. நேத்துலாம் முத்துக்குமரன் அழுததை பார்த்து நமக்கே அழுக வந்துச்சு. அது கூட நாடகம் அப்படிங்கிற மாதிரி சில தற்கூரிகள் வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கெல்லாம் மனசாட்சி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியலங்க. எதுக்காகனா இந்த சீசனை நீங்க ஒரு நாள் பார்க்கல, நடந்து முடிஞ்ச 100 நாளும் பார்த்திருக்கீங்க. 100 நாளுமே தீபக்குக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் அந்த இடத்துல முத்துக்குமரன் நின்றுருக்காரு. தீபக்கை எல்லாருமே Bigg Boss வீட்டுல வெறுத்து ஒதுக்கும் போது கூட இல்லப்பா அவர் சீனியரு, அவரோட அனுபவம் என்னோட வாழ்க்கைக்கு பயன்படும், அவரை பொறுத்தளவுல அவர் ஒரு விஷயம் சொல்றாரு அப்படின்னா அது நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து தீபக்க ஒரு அண்ணனை தான் நினைச்சிருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவரோட எமோஷன் வந்து உண்மையானது. அதையும் கேலி கிண்டல் பண்ணாதீங்கடா. இவனுங்களை பொறுத்தளவுல இவனுகிட்ட எல்லாம் எதிர்பார்க்கவே கூடாதுங்க. யாருக்கு சப்போர்ட் பண்றானுங்க? சௌந்தர்யா அப்படிங்கிற ஒரு கேவலமான போட்டியாளருக்கு சப்போர்ட் பண்ணும்போது அவனுங்களோட புத்தியும் கேவலமா தான் இருக்கும். ஏன் மஞ்சரியோட 5 வயசு பையனை கூட இவனுங்க கேலி கிண்டல் பண்ணி ட்ரோல் பண்ணானுங்க. அந்த அளவு கேவலமான மனசாட்சியே இல்லாதவனுங்க மட்டும்தான் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். சௌந்தர்யா அப்படிப்பட்டவ தானங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள ஒருத்தனுக்கு கை ஒடிஞ்சு கிடக்கும் போது கூட அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொன்னவதான் சௌந்தர்யா. அதே மாதிரிதான் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கூடவே சுத்திக்கிட்டு ஜாக்லின் நடிக்கிறா, ஜாக்லின் போலியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறதா இருக்கட்டும், கேவலப்படுத்துறதா இருக்கட்டும், அதுதான் அவளோட முழு நேர வேலை. வேற என்னத்தை கிழிச்சா? எதையும் கிழிக்கல. அவளுக்கும் சொம்பு தூக்கிட்டு நிறையவே தற்கொலைகள் கதறிட்டு தான் இருக்கிறாங்க. பணம் பத்தும் செய்யும் அப்படிங்கிறதுக்கு இந்த சீசன் ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட் ரிவ்யூக்குள்ள போயிடலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து ராத்திரி நடந்ததுதான் முதல்ல காட்டுறாங்க. இந்த இடத்துல PR அக்கா வந்து ரியா கிட்ட கதறிக்கிட்டு இருக்காங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, சௌந்தர்யாவோட முகத்திரை கிழிஞ்சு போச்சு, PR டீமை வச்சுதான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கா, இவகிட்ட எந்த திறமையும் இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே போட்டு உட உடனே உடைச்சிட்டாங்க. இந்த இடத்துல தன்னை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் PR team எல்லாம் செட் பண்ணவே இல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த தற்கொலை பொய் சொல்லுது. அட எச்ச, நீ தானே சொன்ன, உன் வாயால நீ தானமா சொன்ன, நான் PR டீமை செட் பண்ணிட்டு தான் வந்தேன், நான் வந்து பெரிய பிரபலம் கிடையாது, பெருசா சீரியல் எதுலயும் நடிக்கல, அப்படி இருக்கும்போது எனக்கான பிரேமை நான் உண்டு பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக நான் பணம் கொடுத்து PR எல்லாம் செட் பண்ணிட்டு தான் வந்தேன் அப்படிங்கறத இதே சௌந்தர்யா தான் சொன்னான். ஆனா இந்த இடத்துல நான் PR team எல்லாம் செட் பண்ணல, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள பொறுத்தளவுல யாரையும் அசிங்கப்படுத்த மாட்டாங்க. இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற பல பேர் வந்து உங்களை அசிங்கப்படுத்தினதா சொல்றீங்க, அது என் சைடுல இருந்து யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க, என்னோட ரசிகர்கள் அப்படி பண்ணிருக்க மாட்டாங்க, எனக்கு எதிராக இருக்கிறவங்க செஞ்ச சதியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா பேசுது. ஐயோ சௌந்தர்யா, நீ சொல்ற டைலாக் தான் உனக்கு சொல்லணும், கேவலமா இருக்குமா நீ பேசுறதெல்லாம் பார்க்கும்போது கேவலமா இருக்குது. ஆமாமா, உன்னோட PR, அதாவது போன சீசனோட பச்சோந்தி, அவனே அவன் வாயால சொன்ன வீடியோ இப்ப ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. நாங்க PR டீமை செட் பண்ணுவோம், 1 லட்ச ரூபா கொடுப்போம், 2 லட்ச ரூபா கொடுப்போம், ஏன் 7 லட்ச ரூபா கூட கொடுப்போம் அப்படிங்கறது எல்லாத்தையும் அவன் சொல்லதான் செஞ்சிருக்கான். நீ PR team set பண்ணிட்டு தான் உள்ள போயிருக்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுலயும் குறிப்பா இந்த 70 நாளைக்கு அப்புறமா நிறைய தற்குறி யூடியூப் சேனல்கள் வந்து முழு சொம்ப உனக்கு சொம்படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வர முத்துதான் மாசு, முத்துதான் கெத்து, சௌந்தர்யா போலி அப்படின்னு சொன்னவனு கூட சௌந்தர்யா தான் நல்லவ, சௌந்தர்யா இன்னசென்ட், சௌந்தர்யாவுக்கு எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கதறி இருக்காங்க. இப்படி உன்னோட சாயம் வெளுத்து போச்சு, இதுக்கு மேலேயும் எதுக்காக போலியா நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. சரி, அதுக்கப்புறமா இன்னைக்கு காலையிலையும் ரயான் கிட்ட உட்கார்ந்து சௌந்தர்யா புலம்புனாங்க. அதை எதையுமே எபிசோட்ல காட்டல. அந்த இடத்துல ரயான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே என்னோட PR தான் அவங்கள டார்கெட் பண்றாங்க, அவங்கள இழிவுபடுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே சொல்லிட்டாங்க. நான் வேணா கேமரா பார்த்து சொல்லவா, என்னோட PR team வந்து அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, என்னோட ரசிகர்கள் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, இது எனக்கு எதிராக நடக்கிற சதி அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா உருட்டிச்சு. இதை எதையுமே எபிசோட்ல காட்டல. அதாவது மாமா டிவியை பொறுத்தளவுல ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருக்குமே இந்த சீசன் தொடக்கத்துல இருந்து முட்டு கொடுக்கறானுங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். ஆமா தானங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல சிறப்பா விளையாண்ட எல்லா போட்டியாளர்களையும் வெளியே அனுப்பிட்டாங்க. தற்கொலைகளை மட்டும் தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க.
ஆமாங்க, தீபக்கா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ரொம்பவே சூப்பரா கேம் ஆடினவங்க தான். அதே நேரத்துல இப்ப ஃபைனலிஸ்டா வந்திருக்கிறவங்கள முத்துவை தவிர வேற யாரு கேம் ஆடினாங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்தளவுல முத்துக்குமரன் வந்து முதல் நாள்ல இருந்து இப்போ 100வது நாள் வர அவரோட உழைப்பை போட்டிருக்காரு. அவரோட திறமைகளை எல்லா டாஸ்க்லையும் காட்டியிருக்காரு. அந்த வகையில ஃபைனலிஸ்டா வர்றதுக்கு முத்துக்குமரனுக்கு தகுதி இருக்குது. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா என்ன பண்ணாங்க, சோத்து மூட்டை மாதிரி சோறு தான் முக்கியம் அப்படின்னு யாரு தின்னா என்ன திங்காம போனா எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி முதல்ல உட்கார்ந்து திம்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா யாரையாவது கூப்பிட்டு ஒரு ஓரமா உட்கார வச்சு ஊர்க்கிழவி மாதிரி புரணி பேசிட்டு இருப்பாங்க. இதை தவிர பவித்ரா எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ரயான் கலர் குருவியை பொறுத்தளவுல அவன் என்ன பண்ணான், டிடிஎஃப் டாஸ்க தவிர வேற எதுவும் பண்ணல. அவனுமே சௌந்தர்யா ஜாக்லின் இந்த ரெண்டு பேருக்கும் கொத்தடிமை வேலையை மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருந்தான். அவனும் ஒரு ஃபைனலிஸ்ட். விஷால பொறுத்தளவுல சொல்லவே வேண்டாம். சாச்சனா சொன்னது தப்பு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கெல்லாம் பல தற்கூரிகள் கதறிக்கிட்டு இருக்காங்க. சாச்சனா சொன்னதுல எந்த தவறுமே இல்ல. அவனை பொறுத்தளவுல ஊர்க்கிழமை மாதிரி புரணி பேசினா, மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா என்னமோ தன்னை பிளே பாயா நினைச்சுக்கிட்டு பெண்கள் பின்னாடியே சுத்துனா, இதுதான் உண்மை. சரி, அடுத்ததா சௌந்தர்யாவுக்கு வருவோம். சௌந்தர்யா பொறுத்தளவுல திறமைகளே இல்லாம 100வது நாள் வரை எப்படி வர்றது அப்படிங்கறத சௌந்தர்யா கிட்ட இருந்தா கத்துக்கணும். அவங்கள பொறுத்தளவுல தெரியாது, முடியாது, வராது. இதுக்கு என்ன அர்த்தம் முதல்ல சொல்லுங்க. மத்தவங்க சொல்றது புரியாது, டாஸ்க் விளையாட தெரியாது, பேச வராது. இப்படி எந்த திறமையும் இல்லாம கடைசி வரை வர முடியும்னா பணம் இருந்தா மட்டும்தான் வர முடியும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த சௌந்தர்யா. ஜாக்லினை பத்தி நான் சொல்லணுமாங்க, சரியான பச்சோந்தி. இந்த வீக்கெண்ட் எபிசோட்லயே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வந்திருக்குமே, முத்துக்குமரன் கூடயே சுத்திட்டு முத்துக்குமரனை எப்படி டார்கெட் பண்ணலாம், முத்துக்குமரனை எப்படி அசிங்கப்படுத்தலாம், முத்துக்குமரனை எப்படி கீழே தள்ளலாம் அப்படிங்கிற சகுனி வேலையை தான் ஜாக்லின் பாத்துக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் கிட்ட மட்டுமாங்க பண்றாங்க, முதல் வாரத்துல இருந்து இதை தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு கிளாப்ஸ் வருதோ அவங்க கூட நட்பா இருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்கள தூண்டி விட்டு ஏதாவது தப்பு செய்ய வச்சு அவங்கள காலி பண்ணி வெளியே அனுப்புவாங்க. இதை தான் ஜாக்லின் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 5 பேரும் ஃபைனலிஸ்ட்னு சொல்றதையே என்னால ஏத்துக்க முடியல. சரி, என்னதான் இருந்தாலும் இவங்க தான்ப்பா ஃபைனலிஸ்ட். அதே நேரத்துல Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல தகுதியான ஒரு நபருக்கு டைட்டில் வின்னர் பட்டம் போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முத்துக்குமரனுக்கு மட்டுமே உங்களோட ஓட்டுகளை போடுங்க. ஆமாடா, கூடி போனா இப்படி கேட்கறதுக்கு என்ன சொல்லுவீங்க, முத்துவோட பிஆரா அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. ஆமாடா, நான் முத்துவோட பிஆர் தான். எப்பவுமே நான் நேர்மையின் பக்கம் தான் நின்றுருக்கேன். எனக்கு எது சரின்னு படுதோ அதுலதான் நிப்பேன். நம்ம சேனலுக்கு எவ்வளவு ரிப்போர்ட் அடிச்சானுங்க தெரியுமா? போன சீசன்ல ஒவ்வொரு வீடியோவுமே 10,000ல இருந்து 50,000 வரை ஓடும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல 10,000 ஓடுறது பெரிய விஷயம். வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்மளை பொறுத்தளவுல சரியா தான் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். அதே நேரத்துல நம்ம எதிர்த்து பேசுறது யார, ஹெவியான பிஆர் டீம் எதிர்த்து பேசிட்டு இருக்கோம். அவனுங்களை பொறுத்தளவுல தொடர்ந்து ரிப்போர்ட் அடிச்சு நம்ம சேனலோட வீடியோஸ் வந்து ரெக்கமெண்டேஷன்ல போக மாட்டேங்குது. இப்படி எவன் என்ன பண்ணாலும் என்ன பொறுத்தளவுல எனக்கு எது சரின்னு படுதோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்பவும் அதை தான் பண்ணுவேன் அப்படிங்கறத என்னோட கருத்து. சரிங்க, என்னதான் இருந்தாலும் அதுக்கப்புறமா இந்த PR அக்கா வந்து விஷால் கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. நான் நேத்தே சொன்னோம்லங்க, விஷால் வந்து தன்னோட தவற உணர்ந்து விளக்கம் கொடுத்துட்டான், மன்னிப்பு கேட்டுட்டான். இருந்தாலும் இதை ஒரு கண்டென்டா சௌந்தர்யா மாத்துவா அப்படிங்கறத சொன்னோம்ல, அதே மாதிரியே சௌந்தர்யா வந்து நீ என்ன இழிவுபடுத்திட்டியா, என்னோட கேரக்டரை தப்பா பேசிட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த இடத்துல விஷால் வந்து நான் தெரியாம பேசிட்டேன், ஆனா நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கறத உணர்ந்து தான் மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையை பேசி முடிக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ஓட ஒரு எச்ச வேலை நடக்குது. ஆமாங்க, அதாவது எக்ஸ் கண்டஸ்டன்டா 8 பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க. அவங்கள பொறுத்தளவுல ஃபன் பண்ணிட்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்தாங்க. ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல நீங்க கெஸ்டா வரல, நீங்களும் போட்டியாளர்கள் தான். உங்கள இருந்து ஒரு நபரோ இல்லைன்னா 2 நபரோ ஃபைனலிஸ்டா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விட்டாரு. இதனால வந்த 8 பேருமே அவங்களோட கேம் ஆடினாங்க. Bigg Boss னா எப்படிங்க, யாரு எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட முகத்திரையை கிழிச்செறியறது தான் இந்த ஷோவோட பேட்டர்ன். அந்த வகையில இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே உள்ள போலியா நடிக்கிறவங்களோட முகத்திரையை கிழிச்செறிஞ்சிருந்தாங்க. அப்படி நீங்க என்ன கேம் ஆடினீங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஒரு கேள்வியை கேட்கிறாரு. எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. ரவீந்திர பொறுத்தளவுல நான் யாரையாவது பெட்டி எடுக்க வச்சு அவங்களோட இடத்துக்கு நான் வரலாம் அப்படின்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சாச்சனாவை பொறுத்தளவுல 2 பேர் ரொம்பவே போலியா இருக்கிறாங்க, வேற யாரும் இல்ல, ஜாக்லின் சௌந்தர்யா, இவங்களோட முகத்திரையை கிழிக்கணும் அப்படிங்கறதுக்காக நான் பல வேலைகள் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவும் சொல்றாங்க. வர்ஷினியும் அதே தான் சொல்றாங்க. அந்த இடத்துல ரியா மட்டும் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் 90 நாளை கடந்து வந்திருக்காங்க, அதனால யாரோட கேமையும் நான் கெடுக்க விரும்பல, நான் நியாயமா விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியா சொல்றாங்க. அதே நேரத்துல சுனிதா பேசும்போது சும்மா தெறிக்க விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஜாக்லின் சௌந்தர்யா இந்த 2 பேரையும் கிழிச்சு எடுக்கிறாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல ஒரு பச்சோந்தி, அவளை பொறுத்தளவுல ஒரு சுயநலவாதி, மத்தவங்களோட கேமை கெடுத்து கேம் ஆடிக்கிட்டு இருக்கா. உறவாடி கெடுக்கிறதுல ஜாக்லின் அடிச்சுக்கவே முடியாது. அவளை பொறுத்தளவுல வீக்கெண்ட்ல யாருக்கு கிளாப்ஸ் அதிகமா வருதோ அவங்க கூட கூட்டணி சேர்ற மாதிரி சேர்ந்து அவங்களோட ஆட்டத்தை காலி பண்றதான் ஜாக்லினோட கேம் பிளே அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை பொளந்து கட்டுறாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யாவுக்கு வர்றாங்க. சௌந்தர்யா பொறுத்தளவுல அவகிட்ட திறமையே கிடையாது. அவளை பொறுத்தளவுல உள்ள கேம் ஆடுறாளோ இல்லையோ, ஆனா வெளியே இருக்கிற அவளோட PR team வந்து செமையா கேம் ஆடிட்டு இருக்காங்க. மத்த போட்டியாளர்களை ரொம்பவே இழிவுபடுத்தி சௌந்தர்யாவை ப்ரொமோட் பண்றாங்க. இதெல்லாமே ரொம்பவே கேவலமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இவளை பொறுத்தளவுல செம டிராமா போட்டுக்கிட்டு இருக்கா. ஒண்ணும் இல்லாத விஷயத்தை கூட பெருசுபடுத்தி கேமரா முன்னாடி உட்கார்ந்து மக்களோட சிம்பத்தியை வாங்கிக்கிட்டு இருக்கா, ரொம்பவே போலியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவோட முகத்திலேயே கிழிச்சு எடுக்கிறாங்க. இப்படி சுனிதா பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த சௌந்தர்யாவுக்கு செம காண்டாயிருது. ஆமாங்க, உண்மையெல்லாம் போட்டு உடைச்சிட்டாங்க சுனிதா. சும்மா இருக்க முடியுமா? ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்ல, வம்பு இழுக்கிற மாதிரி பேசுறாங்க. அந்த இடத்துல சுனிதா பொளந்து கட்டுறாங்க. ஏமா உன்னோட கேம் பிளே எல்லாமே எனக்கு தெரியுமா, நீ PR டீமை செட் பண்ணிட்டு தான் இவ்வளவு கேவலமா கேம் ஆடிட்டு இருக்க, உன்னோட PR டீமுக்கு என்ன பண்ணிருக்க அப்படிங்கறதெல்லாம் நான் லிஸ்ட் எடுத்து கொடுத்துருவேன், உன்னோட முகத்திரையை கிழிச்சு எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சுனிதா வந்து தாறு மாறா சௌந்தர்யாவை கிழிச்சு எடுக்கிறாங்க.
இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து தன்னை நல்லவளா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக, சுனிதா நீங்க பேசுறதெல்லாம் எனக்கு புரியுது, நீங்களும் வருத்தப்படுவீங்க, நீங்களும் காயப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினா. இருந்தாலும் சுனிதா விட்டுலாம் கொடுக்கலங்க. எம்மா உன்னோட நாடகத்தெல்லாம் நிப்பாட்டு, உன்னை பொறுத்தளவுல உனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு PR team இருக்குது, உன்னோட காதலன் இருக்கான், உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, உன்னோட உறவினர்கள் இருக்கிறாங்க, எங்களை மாதிரி ஆட்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆள் கிடையாதுமா, எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் கிடையாது, அதனாலதான் நாங்க வெளியே போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணி அழுறாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யா பொறுத்தளவுல நீங்க அழுறது கண்டென்ட்டுக்காக அழுறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினா. ஏமா சுனிதா அழும்போது எங்களுக்கு அது ரியலா தான் தெரிஞ்சுச்சு, ஆனா ஒன்ன மாதிரி ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு இந்த ஊழ சவுண்ட் மட்டும் தான் கேட்கும், வேற என்ன வரும்? அதுவும் 5 நிமிஷமா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் உட்கார்ந்து ஊழ விடுவ. அதுலயும் நீ அழுறதுக்கு ஒரு காரணம் இருக்கா அப்படின்னு பார்த்தா காரணமும் இருக்காது. நீ தான் அந்த இடத்துல பிரச்சனையை கிரியேட் பண்ணிருப்ப, நீ ஒருத்தவங்கள ரொம்பவே கேவலமா பேசியிருப்ப, அவங்க அதுக்கு ரியாக்ட் தான் பண்ணிருப்பாங்க. என்னமோ அவங்க தான் உங்ககிட்ட வாண்டடா ஒரு சண்டையை போட்ட மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி அழுதுகிட்டு இருப்ப. இப்படி போலியா நடிக்கிற நீ வந்து சுனிதா அழுறதையும் நீ அழுறதையும் கம்பேர் பண்ணி பேசுறியாமா அப்படிங்கிற தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல திரும்ப டாப் 6 போட்டியாளர்கிட்ட கேக்குறாரு. அதாவது இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே உங்களோட கேமை உடைச்சிட்டாங்களா, நீங்க உடைஞ்சு போயிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இந்த 6 பேருமே பதில் கொடுக்கறாங்க. அதாவது வந்த எக்ஸ் கண்டஸ்டன்டால எங்களோட கேம் எந்த இடத்துலயும் பாதிக்கப்படல, நாங்க தெளிவா தான் கேம் ஆடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே Bigg Boss உமே எக்ஸ் கண்டஸ்டன்டா வந்தவங்க சிறப்பா விளையாடல, அதனால டாப் 6ல எந்த மாற்றமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யோ, உனக்கு கண்டென்ட் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக வெளியே போய் அவங்களோட பேரை மாத்திக்கிட்டு அவங்களோட பேரை கெடுக்கிற மாதிரி இவ்வளவு கேவலமா ஒரு டாஸ்க் கொடுத்திருக்கியடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆமா தானங்க, இவனுங்க டாஸ்க்னு சொன்னதுனாலதான் எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே இவங்களோட முகத்திரையை கிழிச்சாங்க. இவங்களோட முகத்திரையை இவங்களா கிழிக்கணும், மக்கள் தான் கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்களே, அதை பார்த்துட்டு போய் தான் இவங்க அவங்களோட கருத்துக்களை சொன்னாங்க. இருந்தாலும் அதே காரணமா வச்சு வீக்கெண்ட்ல வந்த விஜய் சேதுபதி என்ன பண்ணாரு, ரவீந்தரை மட்டும் போட்டு பொல பொலன்னு பொளந்தாரு. நேத்தே நான் சொல்லியிருந்தேன், இந்த Bigg Boss சீசன் 8ஓட பிளாப்புக்கு காரணமே விஜய் சேதுபதி தான். அவர் வந்து தொடக்க நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரே தவிர எது சரி எது தப்புன்னு அவர் யோசிக்கவே இல்லை. அவரை பொறுத்தளவுல கண்ணை மூடிட்டு ஜாக்லின் பண்ணா சரியா இருக்கும், சௌந்தர்யா பண்ணா சரியா இருக்கும், அதே நேரத்துல முத்துக்குமரன் நல்லதே பண்ணிருந்தாலும் அது தப்பா தான் இருக்கும் அப்படின்னு கண்மூடித்தனமா பேசிட்டு இருக்காரு. அதுதான் இந்த சீசனோட பிளாப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல Bigg Boss இப்படி சொன்னதுக்கு அப்புறமா தர்ஷிகா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அதாவது தர்ஷிகாவை பொறுத்தளவுல விஷப்பாம்பு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பட்டப்பேர்லாம் கொடுத்திருந்தாங்க. நானுமே இந்த சீசன்ல தொடக்க வாரத்திலேயே சொல்லியிருப்பேன், இந்த சீசனோட விஷப்பாடல் கண்டிப்பா தர்ஷிகா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். இப்பவுமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த தர்ஷிகா முழுக்க முழுக்க தன்னோட விஷத்தை தான் கக்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தன்னை நல்லவளா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக பல டிராமாக்களை போடுறாங்க. வந்த உடனே எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க.
அதே நேரத்துல விஷால் கிட்ட கை மட்டும் குலுக்கிட்டு கொஞ்சம் ஒதுங்கி போறாங்க. விஷாலுமே கொஞ்சம் தயக்கத்துல தான் நின்னுகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா உங்க எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, திரும்பவும் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது எனக்கு ரொம்பவே ஆனந்தமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில பல வார்த்தைகள் பேசுறாங்க. அடுத்ததா பவித்ராவை தனியா கூப்பிட்டு போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி சீன் எல்லாம் கிரியேட் பண்றாங்க. என்னோட அம்மா வந்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்க, அது மட்டும் இல்லாம உனக்கு பக்க பலமா நான் எந்த இடத்துலயும் பேசல, அது எனக்கே வருத்தமா இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பவித்ரா சூப்பரா கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சில பல வார்த்தைகள் பேசுறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அர்ணவ் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் பேசுறத காட்டுறாங்க. இந்த இடத்துல அர்ணவ் மேல சௌந்தர்யாவுக்கு செம காண்டான். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா ஜெஃப்ரி Bigg Boss வீட்டுக்குள்ள நோண்டிக்கிட்டு இருக்கான், தடவிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அர்ணவ் சொன்னார்ல, நீங்க சொன்னது ரொம்பவே தப்பு, என்னோட ஃப்ரெண்டுக்காக நான் கேள்வி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா பேசுது. என்னம்மா கடைசி வாரத்துல ஃப்ரெண்டுக்காக பேச போறேன் அப்படிங்கிற மாதிரி இறங்கிட்ட, நீ உன்னோட கேமே ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி தானே ஜாக்லினை கழுவி ஊத்துன, என்னதான் என் ஃப்ரெண்டா இருந்தாலும் ஜாக்லின் பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பேசினியம்மா. உன்னோட தற்குறி பிஆர்களும் சௌந்தர்யா கேமா பார்த்து ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நீ ஜெஃப்ரிக்காக எதுக்காக சொம்பு தூக்குற? சரி, ஜெஃப்ரிய பத்தி நீ இதை விட கேவலமா பேசிருக்கியே, அவனுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா அவன் ரொம்பவே அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவனோட கேரக்டரை முதல் முதல்ல தப்பா பேசுனதே நீ தானே. உன்னோட தற்குறி கும்பல் வேணா நீ பேசுறதெல்லாம் சரின்னு சொல்லலாம். எங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல நீ எந்த இடத்துல யார பத்தி எப்படிலாம் பேசிருக்க அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் இருக்குமா? இந்த இடத்துல நான் என் நண்பனுக்காக கேள்வி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறிய, வேற லெவல் நடிப்புமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள சத்யா ஜெஃப்ரி இந்த ரெண்டு ஜால்ராவும் வருது. உண்மையாவே இவனுங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல கேவலமா நடந்துகிட்டானுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவனுங்களை பத்தி அர்ணவ் வந்து ரொம்பவே கேவலமா பேசியிருப்பாரு. என்ன பொறுத்தளவுல அவர் பேசின விதம் தான் தப்பே தவிர அவர் சொன்ன காரணங்கள் தவறே கிடையாது. சத்யாவை பொறுத்தளவுல பெண்களோட ஆடைய கமெண்ட் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரும் ஒழுங்கா ஆடை போடணும் அப்படிங்கறத என்னோட கருத்து. அதாவது ஆபாசம் அப்படிங்கிறது பெண்ணுக்கு மட்டும் கிடையாது, ஆணுக்கும் உண்டு. அந்த வகையில சத்யா போடுற பல ட்ரெஸ் வந்து ஆபாசமா தான் இருந்திருக்கு. அதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்ல. அதே மாதிரி ஜெஃப்ரியை பொறுத்தளவுல கண்டிப்பா பெண்கள் கிட்ட அவன் பழகுன விதம் தப்பா தான் தெரிஞ்சு. என்னடா இவ்வளவு மக்கள் பாக்குற நிகழ்ச்சியில பெண்களை தூக்குற, இடுக்கிற, தடவுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுலயும் சௌந்தர்யா மடியில படுத்துக்கிட்டு உன்னோட இடுப்பெலும்பு குத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்றதா இருக்கட்டும், அந்த நேரம் கையை தடவுறது, கண்ணத்தை தடவுறது, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வெறுப்பா தான் இருந்துச்சு. இந்த தடவல் மன்னனை பொறுத்தளவுல இவன் தடவுறான் நோன்றான் அப்படின்னு அர்ணவ் சொன்னது எந்த தவறுமே கிடையாது. இதெல்லாம் பார்த்துட்டு வந்த சத்யாவா இருக்கட்டும் ஜெஃப்ரியாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே அர்ணவை பொளந்து கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி அர்ணவ் என்னெல்லாம் சொன்னாரோ அப்படித்தான்டா நாங்க இருப்போம், இப்ப என்னடா அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. இதையும் மாஸ் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவோட பிஆர் கும்பல் வந்து கதறிக்கிட்டு இருந்தாங்க. ஏழு அர்ணவ் சொன்னதுல என்னடா தவறு இருக்குது, இவனுக்கு பண்ணது தானே அர்ணவ் சொன்னான். அது மட்டும் இல்ல, இப்ப சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குற எல்லா தற்குறிகளுமே அர்ணவ் சொன்ன அதே கருத்துக்களை சொல்லி ரிவ்யூ பண்ணிருப்பானுங்க, வீடியோ போட்டிருப்பானுங்க. அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு சத்யா ஜெஃப்ரி பண்ணது மாஸ் அப்படிங்கிற மாதிரி கூவிட்டு இருக்காங்க. எப்படிடா இவ்வளவு பச்சோந்தி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல ஜெஃப்ரியா இருக்கட்டும் சத்யாவா இருக்கட்டும் ரொம்பவே எல்லை மீறி நடந்துக்கிறானுங்க. இந்த இடத்துல இவனுங்களை கண்டிக்கிறது முத்துக்குமரன் தான். அதாவது அர்ணவ் வந்து சத்யா ஜெஃப்ரிய தரக்குறைவா பேசும்போது அந்த இடத்துல அர்ணவை எப்படி முத்துக்குமரன் கண்டிச்சாரோ அதே மாதிரியே ஜெஃப்ரி சத்யா நீங்க ரெண்டு பேரும் பண்றது தப்புப்பா, சபைக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குது, நாகரிகமா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சில பல அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் நார்மல் ஆறானுங்க சத்யாவும் ஜெஃப்ரியும். அந்த இடத்துல ரவீந்தர் ஒண்ணுதான் சொல்றாரு, என்னமோ நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது முதல்ல வந்த 8 பேரு வில்லன்கள் மாதிரியும் நீங்க எல்லாருமே நல்லவங்க மாதிரியும் காட்டுற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. எங்களுக்கு Bigg Boss வந்து அப்படி ஒரு டாஸ்க் கொடுக்கல அப்படின்னா நாங்களுமே மத்த யாரையுமே குறை சொல்லி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நாங்களும் ஒரு போட்டியாளர் அப்படிங்கிற மாதிரி எங்களை ஏமாத்தி கண்டென்ட் வாங்கிட்டாரு, அதுக்காக நீங்களும் இப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரவீந்தர் சொல்றாரு. எனக்கெல்லாம் உண்மையாவே ரவீந்தரா இருக்கட்டும் இல்லைன்னா சாச்சனாவா இருக்கட்டும் இவங்களெல்லாம் பார்க்கும்போது பாவமா தாங்க இருந்துச்சு. கெஸ்டா மட்டும் வந்திருந்தாங்க அப்படின்னா ஃபன் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிருப்பாங்க. கண்டென்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல இப்ப வாங்கி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த சலசலப்பு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா தர்ஷிகா அர்ணவ் இந்த ரெண்டு பேர் பேசுறத காட்டுறாங்க. இந்த இடத்துல தர்ஷிகா வந்து உத்தமி நாடகம் போடுறாங்க. அதாவது அர்ணவ் அண்ணன் என்னதான் இருந்தாலும் நீங்க வெளியே போகும்போது ஸ்டேஜ்ல அவ்வளவு கேவலமா பேசியிருக்க கூடாது, திரும்பவும் ஜால்ரா கும்பல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அர்ணவுக்கு அட்வைஸ் பண்றாங்க. ஆனா இதெல்லாம் பேசுறதுக்கு தர்ஷிகாவுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கறது தெரியலங்க. ஆமாங்க, 10 வருஷமா தம்பியா பார்த்த ஒருத்தனை காதல் பண்ணுவாங்களாம், அந்த கர்மத்தை பத்தி எவனும் பேசக்கூடாதான், பேசுனா இந்த அம்மாவுக்கு கோவம் வருமா. ஆனா இந்த அம்மாவை பொறுத்தளவுல மத்தவங்க எல்லாருக்குமே தனியா உட்கார்ந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க. அர்ணவுக்கு மட்டும் அட்வைஸ் கொடுக்கல, சாச்சனாவையும் தனியா உட்கார வச்சு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. சாச்சனா என்னதான் இருந்தாலும் நீ வந்து பண்ண வேலைகள் தப்பு, இப்படிப்பட்ட ஷோல யாரையுமே பிராண்ட் பண்ண கூடாது, அதுலயும் விஷால பிளே பாய்லாம் சொன்னது ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவை உடைக்கிறாங்க. உன்னை எல்லாருமே வெளியே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க, வன்ம குடோன் அப்படிங்கிற மாதிரி உன்னை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே சாச்சனா வந்து ரொம்பவே கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது எனக்கு பாவமா தாங்க இருந்துச்சு. ஆமாங்க, இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல Vijay Tv பிரபலங்களை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக நார்மல் பீப்புளை போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் முத்துக்குமாரனை மட்டும் போட்டு பொழந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த சாச்சனா ரவீந்தர் இவங்க ரெண்டு பேரும் பண்ணது தப்பு, இவங்க ரெண்டு பேருமே ஜாக்லின் சௌந்தர்யாவை தான் டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்றாங்க. சரிடா, அவங்க டார்கெட் பண்ணாங்க இல்லன்னு சொல்ல, அதே நேரத்துல அவங்க சொன்னதுல ஏதாவது தவறு இருக்குதா? அவங்க சொன்னது எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி எவனாவது ஒருத்தன் சொல்ல முடியுமா? ஜாக்லின் சௌந்தர்யா எப்படி விளையாண்டுட்டு இருக்காங்களோ அதை தான் அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதுல எந்த தவறுமே எனக்கு இல்ல, எனக்கு தெரியல, தப்பா படல அப்படிங்கறதான் என்னோட கருத்து. இருந்தாலும் சாச்சனா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. சாச்சனாவை விஷால் வந்து சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா இந்த தர்ஷிகா வந்து ரவீந்தர் கிட்ட வாய் கொடுத்து வாங்கி கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஷாலுக்கும் எனக்கும் இடையில இருக்கிற பிரச்சனைகளை நாங்க பேசி தீர்த்துப்போம், இதுக்கு இடையில மூணாவது ஒரு ஆள் வர வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரூடா சொர்ணாக்கா மாதிரி பேசுறாங்க. ரவீந்தர் விடுவாருங்க, ஏம்மா விஷால டவுன் பண்ணதே நீதான், வெளியே நீ பேட்டியில என்னெல்லாம் சொன்ன அதை கேட்டுட்டு வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் தான் எல்லாருமே விஷால போட்டு பொளந்தாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீதான் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா அடிக்கிறாரு. இருந்தாலும் தர்ஷிகாவை பொறுத்தளவுல நான் விஷால எந்த இடத்துலயுமே டவுன் பண்ணல, விஷால் என்ன நம்புடா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரோசமா ஆவேசமா பேசுறாங்க. அது எப்படிங்க இந்த சீசன்ல தப்பெல்லாம் பண்றாங்க, நான் தப்பே பண்ணல அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுறாங்க. பார்க்கும்போது நமக்கு தான் இரிட்டேட் ஆகுது. ஆனா இவளுகளுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இருக்காதா அப்படிங்கிறது தெரியல. நானே ஒரு வீடியோல கேட்டிருந்தேன், 10 வருஷமா தம்பியா பார்த்த ஒருத்த மேல ஒரு பொண்ணுக்கு காதல் வருமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கு பல பெண்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கண்டிப்பா தம்பியா பார்த்த ஒருத்த மேல காதல் வராது, அதுக்கு பேர் காதல் கிடையாது, அதுக்கு பேர் வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது தர்ஷிகா, நீயும் ஒரு பொண்ணு தான், நீ பண்ண வேலைகளை ஒரு பொண்ணாலேயே ஏத்துக்க முடியல, பாக்குற எங்களால எப்படி ஏத்துக்க முடியும்? நீ பண்ணதாம எச்ச வேலை, அதை விட்டுட்டு நான் என்ன வேணாலும் கேவலமா பண்ணுவேன், என்ன தப்பா எவனுமே பேசக்கூடாது அப்படின்னு நீ எதிர்பார்க்கிறது ரொம்பவே தப்பு. உண்மையாவே நீ உன் வீட்டுல 4 செவத்துக்குள்ள என்ன தப்பு பண்ணாலும் எங்களுக்கு தெரிய போறது இல்ல. 60 கேமரா முன்னாடி நீ பண்ற, அதை 4 கோடி மக்கள் பாக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே உனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் தப்பு பண்ற. அப்படி இருக்கும்போது அதற்கான விளைவுகளையும் நீ சந்திச்சுதான் தீரணும். என்ன பொறுத்தளவுல எல்லா தப்பையும் தர்ஷிகா பண்ணிக்கிட்டு மத்தவங்க மேல பழி போடுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல ரவீந்தர் வந்து தர்ஷிகாவை பொளந்து கட்டினது வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகாவை பொறுத்தளவுல தர்ஷா குப்தா கிட்ட உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ரவீந்தர் இப்படி பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்ல, என்னோட அம்மா எல்லாம் எவ்வளவு ஃபீல் பண்ணாங்கன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. எம்மா, உங்க அம்மா எதுக்காக கதறினாங்க? என் மக இவ்வளவு கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிருப்பாங்க. மத்தவங்க பேசுறதுக்காக அவங்க அழுதுருக்க மாட்டாங்க, உன் மேல நம்பிக்கை வச்சுதானே எல்லாமே பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது என் மக இப்படி தரம் கட்டு நடந்துகிட்டாலே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணிருப்பாங்க. இருந்தாலும் அந்த பழியுமே நீ மத்தவங்க மேல போடலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிருக்க. பாக்குறதுக்கு கேவலமா இருக்கு தர்ஷிகா, கொஞ்சம் மாத்திக்க, உன் மேல இருக்கிற தவற உணர்ந்து கொஞ்சம் அடக்கி வாசி அப்படிங்கிறது என்னோட கருத்து. இருந்தாலும் இப்படி தர்ஷிகா சண்டை போட்டு போனதுக்கு அப்புறமா விஷால், ரவீந்தர் இந்த ரெண்டு பேரும் பேசுறத காட்டுறாங்க. அந்த இடத்துல ரவீந்தர் வந்து தர்ஷிகாவை பொளந்து கட்டிட்டாரு. விஷால், உன்னை பத்தி பேட்டியில ரொம்பவே கேவலமா தர்ஷிகா பேசியிருந்தா, அதை பேசின உடனே தான் அவளுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு, இப்ப என்னமோ உத்தமி மாதிரி என்கிட்ட கடந்து கத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரவீந்தர் சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா விஷால பொறுத்தளவுல சரிண்ணே அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, எங்க ரெண்டு பேர் பிரச்சனையை நாங்க பேசி முடிச்சுக்கிறோம், வேற யாருமே இத பத்தி பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற 20 பேர் பேசாம இருப்பாங்கப்பா, ஆனா வெளியே இருந்து பார்த்த எல்லாருக்குமே தெரியும் நீ உன்ன ஒரு பிளே பாயா தான் நினைச்சுக்கிட்ட, நீ கண்டென்ட்டுக்காக தான் பண்ண அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் பாக்குற அதிகப்படியான மக்கள் வந்து பாவம்பா விஷால், தெரியாம நடந்ததுக்கு விஷால போட்டு இப்படி பொளக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சிம்பத்தி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னால அதையும் ஏத்துக்க முடியல. தகுதியானவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும், உன்ன மாதிரி தற்கொலைகளுக்கு வாய்ப்பு கிடைக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள ஆனந்தி, ரஞ்சித் இந்த ரெண்டு பேருமே வர்றாங்க. இவங்களை பொறுத்தளவுல பெருசா எந்த கண்டென்ட்டுமே கொடுக்கல, ஃபன் பண்ணிட்டு போவோம் அப்படிங்கிற ஐடியால தான் வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஷால், தர்ஷிகா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து தன்னை நியாயப்படுத்திக்கிறாங்க. அதாவது விஷால எந்த இடத்துலயுமே டவுன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி பொய் சொன்ன தர்ஷிகா இந்த இடத்துல விஷால் ஓ மேலையும் தவறு இருக்குதுடா, நான் உனக்கு ஸ்பேஸ் கொடுத்தேன், நீ எனக்கு ஸ்கோப் கொடுத்த அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது விஷாலை இவங்க விரும்பினாங்களாம். அவர் வந்து தெளிவான ஒரு முடிவு சொல்லல அப்படிங்கறதுனால அவர் கண்டிப்பா என்ன காதலிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுதான் தர்ஷிகாவும் பழகுனதா இந்த இடத்துல விஷால் மேலையும் தப்பு இருக்குது, என் மேலையும் தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா பேசுறாங்க. விஷாலை பொறுத்தளவுல சரி இனி ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி அமைதியா உட்கார்ந்திருக்கான். கடைசியா பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகாவை பொறுத்தளவுல நான் ஒரு ரிங் கொடுத்தோம்ல, அந்த ரிங்கை எனக்கு திருப்பி தந்துரு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. விஷாலுமே ரிங்கா இருக்கட்டும் இல்லனா தர்ஷிகாவோட நினைவுல என்னெல்லாம் வச்சிருக்காரோ எல்லாத்தையும் எடுத்து தர்ஷிகா கிட்ட கொடுக்குறாரு. இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்கானுங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல தர்ஷிகா தன்னை நல்லவளா காட்டிக்கிறதுக்காக ரொம்பவே கேவலமா முயற்சி பண்ணிட்டு இருக்கா. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள ரவுடித்தனத்தையும் பொறுக்கித்தனத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்த ஜெஃப்ரி நான் பெரிய டேஷ் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கு முயற்சி பண்றாரு. சத்யாவை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் மிச்சரை மட்டும் தான் சாப்பிட்டுட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தாரு. ரீஎன்ட்ரி கொடுக்குற சத்யா வந்து நான் வந்து மாஸ் ஹீரோடா அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கு முயற்சி பண்ணிருக்காரு. மத்தபடி பெருசா இன்னைக்கான எபிசோட்ல வேற எந்த கண்டென்ட்டுமே கிடையாது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல பணம், PR இந்த ரெண்டு பலமும் இருக்கிற சௌந்தர்யா ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லனா உண்மையான உழைப்பு, தகுதி இந்த ரெண்டு இருக்கிற Muthukumaran ஜெயிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.